என்னவளே அடி என்னவளே, வெண்ணிலவே உன்னை தூங்க வை.
அலடி ஒருத்தி மேலன்று.
இவன் என்ன பண்ணுறா? இன்னும் ஏதோ ஒன்று யோசிச்சுக்கிட்டே நிற்கிறாளே, என்னதான் யோசிக்கிறான்னு தெரியல. அது எப்படி வினிதா கூட சக்தி சேரலாம்? கல்யாணம் பண்ணிக்கிட்டா சேரணுமா? அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. இல்லை, என்ன லவ் பண்ணிட்டு அவன் எப்படி அவ கூட வாழ முடியும்? இதை நான் ஒத்துக்கவே மாட்டேன். நான் தான் அவசரப்பட்டு அரவிந்த கல்யாணம் பண்ணி ஏமாந்துட்டேன். பணத்துக்காக ஆசைப்பட்டு உண்மையாக ஒரு பண்பில்லாத ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டேன். அவன் என்னை விட்டுட்டு அந்த அஞ்சலி கூட இல்லை, நான் ஒத்துக்கவே மாட்டேன். திருப்பி சக்தி கூட சேர்ந்தே ஆகணும். என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறது? ஆ, அந்த காலேஜில் ஒருத்தர் இருக்கான்ல, அவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும். பேசுகிறேன்.
ஹலோ.
ஹலோ, ஜனாவா பேசுகிறீங்க?
ஆமாங்க, நீங்கள்?
ஆ, நான் தான் அனிதா பேசுகிறேன். எனக்கு உங்களால் ஒரு ஹெல்ப் ஆகணும். எனக்காக பண்ண முடியுமா?
சொல்லுங்கள் மேடம், என்ன பண்ணணும்?
யாருக்கு ஃபோன் போட்டு பேசிகிட்டு இருக்கான்னு தெரியலையே, ஒளிஞ்சு நின்று கேட்கணும். இல்லை, அவ்வளோதான். எனக்கு சக்தி வினிதா உங்கள் காலேஜில் தான் ஒர்க் பண்ணுறாங்க ரெண்டு பேருமே. அவங்க ரெண்டு பேர் எந்த சூழ்நிலையிலும் சேராமல் நீங்கள் பார்த்துக்கணும், புரியுதா?
ஆமாம் மேம், உங்களோட தங்கச்சியும் தங்கச்சி வீட்டுக்காரர் தானே சொல்கிறீங்க?
ஆமாம், தங்கச்சி வீட்டுக்காரனெல்லாம் சொல்லாத. எனக்கு நீ பண்ண வேண்டிய ஹெல்ப்பே அதை தான். அவங்க ரெண்டு பேரும் சேராமல் நீ தான் பார்த்துக்கணும், சரியா? எந்த ஒரு சூழ்நிலையும் அவங்களுக்கு சாதகமாக விடாமல் பார்த்துக்கோ, எனக்கு அது போதும்.
சரி மேம், அதுக்கு எனக்கு என்ன பிரதிபலனாக தரப்போகிறீங்க?
உனக்கு 1 lakh தரேன். அது போக வேறு ஏதாவது வேணும்னா கூட நான் பார்த்து அரேஞ்ச் பண்ணி தரேன். ஆனால் எனக்கு இந்த காரியம் பக்காவாக முடியணும். அவங்க ரெண்டு பேரும் எந்த வகையிலும் சேரக்கூடாது, புரியுதா?
ஆ புரியுது மேம். நம்மக்கிட்ட வேலையை கொடுத்துட்டீங்கல்ல, பத்திரமா பக்காவாக சூப்பராக செஞ்சுருவேன் மேம்.
அதனால தான் நான் உன்கிட்ட கொடுத்தேன், புரியுதா? இதில் என் பேர் எப்பவும் அடிபடக்கூடாது, பார்த்துருந்துக்கோ.
ஆ சரிங்க மேம். சரி மேம், அப்புறம் ஒரு விஷயம், எதுக்காக இது பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அதை நான் உன்கிட்ட எதுக்குடா சொல்லணும்? உனக்கு தேவையான வேலையை நான் சொல்லிட்டு பணமும் தரேன்ட்டேன். இது என் பர்சனல், அதில் நீ தலையிடாத. தயவு செய்து நீ உன் வேலையை மட்டும் பாரு, போதும்.
சரிங்க மேடம். என்ன மேடம் இப்படி கோவப்படுறீங்க? ஒன்றும் பிரச்சனை இல்லை, பக்காவாக முடிச்சுட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன் மேம். Okay ma'am.
என்ன இவ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கா? இவ பேசுறது எதுவுமே சரியில்லையே. வினிதாவை இப்படி எதிரியா பார்க்குறா? ம் சரி, இனி இங்கே நிற்கக்கூடாது, நம்ம அந்த பக்கம் போகிறது தான் ரொம்ப நல்லது.
யாராவது பார்த்துட்டாங்களான்னு ஒரு டைம் பார்க்கணும். நல்ல வேளை யாரும் பார்க்கல, சந்தோஷம். இவங்க ரெண்டுத்தையும் பிரித்தா மட்டும்தான் நான் சக்தி கூட சேர முடியும், என்னோடய வாழ்க்கையை பழையபடி தொடர முடியும். இல்லைன்னா இந்த அரவிந்த் கூட உட்காந்துட்டு நான் புலம்பிட்டு உட்காந்துருக்க வேண்டியது. ஆனால் இந்த குழந்தை அரவிந்தோடதே, இதை சக்தி ஏற்றுக்குவாரா? அதுக்கு ஏதாவது ஒரு வழி யோசிக்கணும். என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே.
மல்லிகா, சாப்பிட்றதுக்கு ஏதாவது செஞ்சியாமா? அர்ஜுன் வேற வந்துருவானே.
அத்தை, நான் எல்லாமே செஞ்சுட்டேன் அத்தை. அவர் வந்தாருன்னா நம்ம சாப்பாடு போட்டால் போதும் அத்தை. நீங்கள் மாத்திரைலாம் போட்டீங்களா?
ஆ போட்டுட்டேம்மா. ஆமாம், ரகுக்கிட்டேயும் காயத்ரிக்கிட்டேயும் பேசுனியா? அங்கே நிலவரம்லாம் எப்படி இருக்கான்?
எல்லாமே சோகமாக தான் அத்தை இருக்காங்க. என்ன பண்ணுறது, உங்களுக்கு தான் நடந்த சூழ்நிலை தெரியும் அத்தை. இது அம்மாக்கிட்டேயும் சித்திக்கிட்டேயும் கேட்காதீங்க, ரொம்ப வருத்தப்படுவாங்க.
தெரியுமா தெரியும், பாவ காதம்பரி அக்கா.
ம் சரிங்க அத்தை. அத்தை, அவர் வந்துட்டார் பாருங்க.
அர்ஜுன் பாப்பா, ஏன் அர்ஜுன் முகமெல்லாம் வாடி இருக்கு, ஏதாவது பிரச்சனையா?
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை.
இல்லைங்க, அத்தை சொன்ன மாதிரி தான் நானும் யோசிக்கிறேன். என்னாச்சு உங்களுக்கு? முகமெல்லாம் ரொம்ப வாடி இருக்கு. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லுங்க, மனசுக்குள்ளேயே வச்சிட்டு இருக்காதீங்க.
எனக்கு அது புரியுது. ஆனால் உங்ககிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. உங்ககிட்டயும் அம்மாக்கிட்டேயும் நான் எதுவும் மறைச்சதில்லை. நீங்கள் எதுவும் சங்கடப்படக்கூடாது, சரியா?
என்னாச்சுங்க? அப்படி என்னங்க பிரச்சனை?
இல்லைம்மா, நம்ம இப்போ ஒரு மசாலா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம்ல, அது கொஞ்சம் காம்படிட்டர்னால நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய லாபத்துலேருந்து கம்மியாயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலம்மா. எனக்கு நஷ்டம்னு சொல்ல முடியாது, ஆனால் கொஞ்சம் நஷ்டமாகி போச்சுமா. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்னங்க சொல்கிறீங்க? அப்படியா? இப்போ அதுக்கு என்னங்க பண்ணலான் இருக்கீங்க?
என்னடா சொல்கிற? அந்த காம்படிட்டர் யாருடா? நமக்கு தெரிஞ்சவங்களா தெரியாதவங்களா?
அவங்க வேறு ஏரியாம்மா, நார்த்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க பண்ணுறது கொஞ்சம் நல்லாயிருக்கு, சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறாங்கம்மா. அதனால எல்லாம் அந்த பக்கம் நம்மளோட கஸ்டமர்ஸ் எல்லாமே அந்த பக்கம் போகிறாங்கம்மா. என்ன பண்ணுறதுன்னு தெரியலம்மா.
சரிடா, அதுக்காக இப்போ என்ன பண்ணுறது? சூழ்நிலை பொறுத்து தானடா எல்லாமே மாறி போகும். கவலைப்படாத. இந்த மாதிரி பிஸ்னஸில் வந்து லாஸ் ஆகிறதும் ப்ராஃபிட் வர்றதும் இயற்கை தான். எப்படி ப்ராஃபிட் வரும்போது நம்ம சந்தோஷப்படுறோமோ அதே மாதிரி லாஸ் வரும்போது இன்னும் கவனமாக இருக்கணுங்கிறத நம்ம யோசிக்கணும். கவலைப்படாதடா, எல்லாம் சரியாயிடும்.
எனக்கு ரொம்ப மைண்ட் அப்செட்டாக இருக்குமா. ரகுவும் வேற அங்கே இருக்கான். அவனை வர சொல்லாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேம்மா.
சரிடா, உனக்கு என்ன சரின்னு பண்ணுறதோ அதை செய்.
சரிங்க, கை கால் அலம்பிட்டு வாங்க, சாப்பிடலாம்.
எனக்கு எதுவும் வேணாம் மல்லிகா.
ஏங்க, சாப்பிடாம இருந்தால் எல்லாம் சரியாயிடுவான். எனக்காக வந்து சாப்பிடுங்க. உங்களுக்காக எல்லாமே சமைச்சு வச்சுருக்கேன். சாப்பிடாம இருந்தீங்கன்னா ரொம்ப டயர்ட் ஆயிடுவீங்க, எதுவும் யோசிக்க முடியாது. எனக்காக இன்னைக்கு ஒரு டைம் மட்டும் வந்து சாப்பிடுங்க ப்ளீஸ்.
ஆமாண்டா, என்ன கஷ்டம் வந்தாலும் சாப்பாட்டில் மட்டும் அதை காமிக்கக்கூடாது. வந்து சாப்பிடுவா, அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம் என்ன பண்ணலான்ட்டு.
இல்லைம்மா, எனக்கு எதுவும் வேண்டாம்.
உங்களுக்காக தான் அத்தை மாத்திரை போட்டுட்டு சாப்பிடாம வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் சாப்பிடலைன்னா அத்தையும் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடலைன்னா நான் மட்டும் எப்படி சாப்பிட்றது? சமைச்சது எல்லாமே கொண்டு போய் வெளியே தான் கொட்டணும். பரவாயில்லையா?
சேச்சா, அப்படியெல்லாம் இல்லைம்மா. சரி, கை கால் அலம்பிட்டு வரேன். போய் கிச்சனில் உட்காருங்க, வந்துடுறேன்.
மல்லிகா, அவன் ரொம்ப சோர்ந்து போயிட்டான்டி. எப்படியாவது ஒன்று சொல்லி அவனை சமாதானப்படுத்திடு. நான் ரகு கிட்ட கூட சாப்பிட்டதுக்கப்புறம் பேசி முடிக்கிறேன்.
சரிங்க அத்தை, என்னால் ஏதாவது முடிஞ்சால் கூட ஹெல்ப் பண்ணுவேன். நான் தான் படிப்பு பாதியிலே விட்டவளாச்சே. என்னால் அவருக்கு ஆறுதல் மட்டும்தான் சொல்ல முடியுது. எந்த ஒரு உதவியும் பண்ண முடியாது அத்தை.
கவலைப்படாதம்மா, உன்னால் முடிஞ்சதை நீ பண்ணு, அதுவே போதும். அவனுக்கு நீ எப்போவுமே பக்கபலமாக உறுதுணையாக இருமா, அதுவே ஒரு பெரிய விஷயம். ரெண்டாவது வந்துட்டு ஆறுதல் சொல்கிறதும் ஊக்கம் கொடுக்குறது தான் ரொம்ப முக்கியம். அவனால் எந்த எல்லைக்கு வேணால் போக முடியும். நீ அவன் கூட எப்போவுமே பக்கபலமாக இருமா, அது போதும் எனக்கு.
சரிங்க அத்தை.
என்னம்மா இவ்வளோ வெரைட்டி செஞ்சுருக்கேன், என்னால் இவ்வளவும் சாப்பிட முடியாதுமா.
உங்களால் முடிஞ்சதை சாப்பிடுங்க. எல்லாமே சாப்பிட்ணுன்னு இல்லை. அத்தைக்கு வந்து கீரை வகையில் ஏதாவது செய்யணும். அதனால கீரையில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுட்டேன். அப்புறம் உங்களுக்கு சந்தகம் மாதிரி செஞ்சு அதை நூடுல்ஸ் மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்துட்டு கிரில் சிக்கன் வந்து செஞ்சுருக்கேன். இது கூட இல்லாமல் எப்படிங்க சாப்பிடுவீங்க?
ம் சரிம்மா, கொஞ்சமாக வை பிளேட்டில் சாப்பிட்டு பார்க்குறேன்.
அத்தை, உங்கள் கஷ்டத்தையெல்லாம் சாப்பாட்டில் காமிக்காதீங்க. தயவுசெய்து சாப்பிடுங்க அத்தை. உடம்பு நல்லா இருக்கணும்ல. டேப்லெட் சாப்பிட்ருக்கீங்களா அத்தை? சாப்பிட்லன்னா ரொம்ப டயர்ட் ஆயிடுவீங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டல் போய் அட்மிஷன் போடணும். பரவாயில்லையா?
இல்லை இல்லைம்மா, வேண்டாம். ஏற்கனவே அவன் சிரமத்தில் இருக்கான். என்னால் திருப்பியும் சிரமப்பட வேண்டாம். நான் சாப்பிட்றேன். கொஞ்சமாக அந்த கீரத்துக்கும் அந்த சந்தகியும் எடுத்து வைம்மா. சிக்கனெல்லாம் எனக்கு வேண்டாம், அவனையே சாப்பிட சொல்லு.
என்னங்க என்னங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
ம் சரிம்மா. ஞம் ஞம் ஞம்.
அத்தை, அவர் தான் சாப்பிட்டாரே, நீங்கள் சாப்பிட வேண்டியதானே?
ஆ சரி, கொஞ்சமாக கொடுமா, நானும் சாப்பிட்றேன்.
என்னாச்சுங்க, சோகமாக இருந்தீங்க, இப்போது ஃபேஸே வேறு மாதிரி மாறிடுச்சு.
சொல்கிறேன், ஒரே நிமிஷம் இரு. அம்மா, நீ உன் மருமக சமைச்ச எல்லாத்தையும் ஒரு டைம் டேஸ்ட் பாரேன். எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு.
என்னடா ஆச்சு உனக்கு? இவ்வளோ மணி நேரம் சோகமாக இருந்தால் இப்போ இவ்வளோ சிரிக்கிறேன்னா என்னடா அதில்? உன் பொண்டாட்டி ஏதாவது மாயங்கியம் பண்ணியிருக்காளா சாப்பாட்டில்? இவ்வளோ சந்தோஷமாக இருக்கே.
அம்மா ப்ளீஸ் ஃபஸ்ட்டு சாப்பிடுங்கம்மா, அப்புறம் சொல்கிறேன்.
ம், எல்லாமே நல்லா சூப்பராக செஞ்சுருக்காடா, ஹோட்டல் ஸ்டைலில் செஞ்சுருக்கா. ஏன்டா?
என்னாச்சுங்க, சாப்பிடாம சிரிச்சிட்டு இருக்கீங்க? என்ன எனக்கு புரியலையே, என்ன விஷயங்க?
எனக்காக ஒரு உதவி பண்ணுவியாடி?
என்னால் என்ன உதவி பண்ண முடியும்னு நினைக்கிறீங்கங்க?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் யோசிச்சுக்கிற விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். எனக்காக நீ உதவி பண்ண முடியும். உன்னால் மட்டும்தான் உதவி பண்ண முடியும். இந்த லாஸ்ட்லேருந்து என்னை வெளியே கொண்டு வர்றதுக்கு உன்னால் மட்டும்தான் முடியும். உதவி பண்ணுவியா?
கண்டிப்பாங்க, உங்களுக்கு நான் உதவி பண்ணாமல் வேறு யாருக்கு உதவி பண்ண போகிறேன்? கண்டிப்பாக என்னால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும்னா நான் கண்டிப்பாக பண்ணுறேங்க. என்னன்னு மட்டும் சொல்லுங்கள் போதும்.
என்னடா சொல்கிற? எப்படிடா அவனால் உனக்கு உதவி பண்ண முடியும்? சொல்லுடா.
சொல்கிறேன் சொல்கிறேன், பொறுமையாக இருந்தால் தானே சொல்ல முடியும். இப்போது இவ சமைச்ச சாப்பாடு எல்லாமே நான் சாப்பிட்டேன். நான் கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லு, அதுக்கப்புறம் என்ன உதவி பண்ணுறேன்னு நான் சொல்கிறேன்.
ம், தாராளமாக கேளுங்க.
இந்த சாப்பாட்டில் நீ தயாரித்த பொடி ஏதாவது கலந்தியா இல்லை வெளியே வாங்கி செஞ்சியா?
நான் இங்கே வந்ததுலேருந்து உங்களுக்கு சமைச்சு கொடுக்குற எல்லாத்துலேயுமே நான் வந்து வெளியில் வாங்கின பொடி தான் போட்டேன். அது தீர்ந்து போச்சுன்னு இப்போ இன்றைக்கி செய்கிறதுக்காக தான் இந்த 2 நாளாக நான் உங்களுக்கு வந்துட்டு நான் வீட்டிலையே செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி பொடி செஞ்சு நான் செஞ்சுருக்கேன். ஏன் சாப்பாட்டில் ஏதாவது வித்தியாசமாக இருக்கா? உங்களுக்கு பிடிக்கலையா?
ஒன்றும் இல்லை. இவ்வளோ நாளாக நீ கடையில் வாங்கின பொடியை போட்டப்போ எனக்கு புரியலை. ஆனால் இன்னைக்கு நீயா அரைச்சி செஞ்ச தெரியுமா, அந்த ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. அதே மாதிரி டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டை நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் இந்த பொடி நான் கொடுத்த பொடியவே நீ யூஸ் பண்ணியிருக்க. இந்த 2 நாள் தீந்து போனதுனால கேட்காம நீயே இந்த பொடி செஞ்சு போட்டிருக்க பத்தியா? இன்னைக்கு தான் எனக்கு தெரிஞ்சிருக்கு சமையல் கைப்பக்குவம்னா என்னன்னு. எனக்கு அதனால தான் சொல்கிறேன், உன்னால தான் உதவி பண்ண முடியும்.
எனக்கு என்ன சொல்கிறீங்கன்னு புரியல. எனக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள், எனக்கு புரியலை.
ஒன்றும் இல்லைம்மா, உன்னோட சமையலில் பொடிக்காக நீ சேர்த்து வச்சிருக்க கைப்பக்குவம் இருக்கு இல்லையா, அந்த இது ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. அம்மாவுக்கும் பிடிச்சிருக்கு. உன்னோட விதமான சமையல் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். உங்கள் கிராமத்துலேயும் ஃபேமஸ்ஸு. நான் இதை பற்றி யோசிக்கவே இல்லை பாரேன். நீ எனக்கு பண்ண வேண்டிய உதவி என்னென்னா, இந்த பொடியோட மெஷர்மெண்ட், அதாவது அளவுகள் எல்லாத்தையுமே வந்து நோட்டில் குறிச்சிட்டு எல்லாமே கொண்டு வந்து செய்முறை செய்கிறாங்களோ அவங்கக்கிட்ட கொடுத்துரு. அவங்க எல்லாமே செய்வாங்க. கூட நின்று பக்குவமாக நீ பார்த்துக்கோ என்னென்ன பண்ணுறாங்க, இப்படி பண்ணுறாங்க. இதை மட்டும் பண்ணினா கண்டிப்பாக நான் ஏதோ ஒரு பிளான் பண்ணி மார்க்கெட்டில் இதை வந்து செயல்முறைக்கு கொண்டு வந்துடுவேன். அங்கே மக்கள் எல்லாமே வாங்கி யூஸ் பண்ணி இதில் டேஸ்ட் ஒரு டைம் டேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக தொடர்ந்து நம்மளுக்கு தான் வாங்குவாங்க. ஏன்னா இத்தனை நாளாக வந்து ரெசிபி வேற ஒருத்தவங்க மூலியமாக பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் என் பொண்டாட்டி இவ்வளோ அருமையாக சமைக்கிறத பற்றி நான் யோசிக்கவே இல்லை. இன்றைக்கி நீ வற்புறுத்தி சாப்பிடலைன்னா கண்டிப்பாக இந்த ஐடியா எனக்கு தோணியிருக்காதுமா. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா.
பாத்தியாடா என் மருமகளை, அவள் கைப்பக்குவம் சாப்பாட்டோட டேஸ்ட்டு தான் இப்போ உனக்கு ஒரு வழி கொடுத்துருக்கு. நல்ல ஐடியாடா, அதையவே செய். நாளையிலேருந்து இவளையும் ஃபேக்ட்ரிக்கு கூப்பிட்டு போய் என்னென்ன எப்படி பண்ணணுங்கிறத சொல்லி கொடுத்துரு. அதுக்கு தகுந்த மாதிரி அவள் எல்லாமே உனக்கு பண்ணி கொடுப்பா. எல்லாத்துக்குமே ஒரு வழி இருக்கும், நீ புலம்பாத. என்னோட வீட்டு மகாலட்சுமிடாவ.
இனி இந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் யாருன்னா என் ஒய்ஃபு தான், மல்லிகா தான். மேடம், உங்கள் கையில் தான் என்னோட லாபம் நட்ட கணக்கு எல்லாமே இருக்குது.
ஐயோ சீ போங்க.
அவளுக்கு வெக்க வேற வந்துருச்சுடா.
மல்லிகா, நாளையிலேருந்து நீ என் கூட வர்றதுக்கு ரெடியாக இருந்துக்கோ, சரியா? இத்தனை நாளாக என்னால் உங்களுக்கு ஒரு உதவியும் பண்ண முடியலன்னு நினச்சிட்டு இருந்தேல, இனிமேல் உன்னால் மட்டும்தான் உதவி பண்ண முடியும், புரியுதா?
கண்டிப்பாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன மாதிரி ஒரு பொண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டீங்களேன்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனால் கடவுள் எல்லாத்துக்கும் ஒரு முடிச்சு போட்டிருக்காரு. நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறது விதிக்கப்பட்டிருக்கு. இதுக்காக நான் உதவியாக இருக்கேன்னு ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க.
ச்சே, அப்படியெல்லாம் ஏண்டி பேசுகிற? எப்போவும் நீ எனக்கு பெஸ்ட்டு தாண்டி. இப்போ பெஸ்ட்டோ best. I love you Mallika.
I love you டூங்க.
டேய், எங்கள் அம்மா ஒருத்தி இருக்கேன்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது வெக்கப்படுங்கடா. உங்கள் ரொமான்ஸ் எல்லாம் பெட்ரூம்குள்ளே வச்சுக்கோங்க. சரி, நாளையிலேருந்து அவளை பார்த்து பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு வா. சாப்பிட்டுட்டு போய் ரெஸ்ட் எடு. நாளையிலேருந்து ஒர்க்கை கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணுங்க, சரியா?
சரிம்மா, சரி.
மல்லிகா, என்கிட்ட கூட அப்படியே கேட்டியே, என்னால் உங்கள் பையனுக்கு எந்த உதவியும் பண்ண முடியலன்னு. உன்னால தான் உதவி பண்ண முடியும்னு கடவுள் கூட காமிச்சிட்டாரு பார்த்தியா? எதுவுமே பெரிய ஒரு விஷயந்தான். சிறு திரும்ப பல்குத்த உதவுங்கிற மாதிரி உன்னோட சமையல் தான் இப்போ அவனுக்கு ஒரு பெரிய புத்துணர்ச்சியும் தந்திருக்கு, ஐடியாவையும் கொடுத்துருக்கு. புரியுதா? நாளையிலேருந்து போகிறதுக்கு ரெடி ஆயிக்கமா. நல்லபடியாக பண்ணி 2, 3, 4 பேரும் சந்தோஷமாக இருக்கணும். எனக்கு அதுவே போதும்.
சரிங்க அத்தை, சரி.